RT cricket Tamil YouTube channelku உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்பதான் இந்த யூடியூப் தளத்தை முதலாவது பார்க்குறீங்கன்னா வெட்கப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு சுட சுட பார்வையிட முடியும். இந்த யூடியூப் தளத்திலே பல்வேறு விதமான விளையாட்டு செய்திகள் ஒளிபரப்பப்படுவதுடன் விளையாட்டு சாதனைகள் மற்றும் விளையாட்டில் நடந்த சுவாரஸ்யமான விடயங்களும் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், இலங்கை மற்றும் NEWZEALAND அணிகளுக்கிடையிலே நடந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியினை பற்றித்தான் இன்றைய காணொளியிலே பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், முதலாவது ஒரு நாள் போட்டியிலே இலங்கை அணி தோல்வி அடைந்திருந்தது. NEWZEALAND அணி அபாரமான வெற்றி ஒன்றை பதிவு செய்து இருந்தது. இரண்டாவது போட்டியிலே இலங்கை அணி எப்படியாவது வெற்றி பெற்று ரசிகர்களை மகிழ்விக்கும் என்று எதிர்பார்த்திருந்தாலும் கூட இன்றைய நாளில் நடைபெற்ற இந்த போட்டியிலே மழை குறுக்கிட்டதன் காரணமாக 50 ஓவர் கொண்ட போட்டி 37 ஓவராக மாற்றப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இந்த 37 ஓவர் கொண்ட போட்டியிலே முதலில் நாணய சுழற்சி இடம்பெற்றிருந்தது. இந்த நாணய சுழற்சியிலே இலங்கை அணிதான் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இலங்கை அணியின் அணித்தலைவர் முதலில் என்ன செஞ்சார்னா களத்தெடுப்பை தீர்மானித்திருந்தார். நாங்க பந்து வீச போகின்றோம் என்பதாக தீர்மானித்திருந்தார். அதன் பின்னர் NEWZEALAND அணி முதலில் துடுப்பாட்டத்திற்கு பணிக்கப்பட்டிருந்தது. NEWZEALAND அணியின் துடுப்பாட்டம் மிகச் சிறப்பாகவே இருந்தது. ரச்சின் ரவீந்திரா 79 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அபாரமானது ஒரு துடுப்பாட்டம் என்றுதான் கூற வேண்டும். சப்மன் 62 ஓட்டங்களையும் மிச்சல் 38 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர். முதலில் துடுப்படுத்தாடிய NEWZEALAND அணி 37 ஓவர்களில் 255 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்தது. சரி, NEWZEALAND அணி இலங்கை அணியின் பந்து வீச்சில் யார் யார் எத்தனை விக்கெட்டுகள் எடுத்திருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். மகேஷ் தீக்ஷன சிறப்பாக பந்து வீசியிருந்தார். 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். வனிந்து ஹசரங்க 2 விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார் அதிகபட்சமாக. அடுத்ததாக 256 என்ற வெற்றிலக்கை நோக்கி இலங்கை அணி பதிலுக்கு துடுப்படுத்தாடியது. இலங்கை அணியின் துடுப்பாட்டம் பாட்டு பாட்டு படு மோசம் என்றுதான் கூற வேண்டும். நியூசிலாந்தினுடைய பந்து வீச்சாளர்களின் பந்துகளுக்கு முகம் கொடுக்க முடியாமல் திணறி இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை அணி 30.2 ஓவரில் 142 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இலங்கை அணியின் சார்பிலே அதிகபட்சமாக கமிந்து மெண்டிஸ் மாத்திரம் 64 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன் மூலம் NEWZEALAND அணி என்ன செஞ்சுன்னா 113 ஓட்டங்களினால் ஒரு அபார அபார வெற்றியை பெற்றிருக்கிறது. சிறப்பானது ஒரு போட்டியாக இருந்தது. NEWZEALAND அணியின் துடுப்பாட்டமும் பந்து வீச்சும் மிகவுமே அருமையாக இருந்தது இந்த போட்டியில். இதே போன்ற விளையாட்டுச் செய்திகளை நீங்கள் சுட்ட சுட்ட அறிய விரும்பினால் RT cricket Tamil YouTube சேனலை வெட்கப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.